தருமபுரி லோக்சபா தொகுதியில் பாரதிய ஜனதா கூட்டணியில் பாமக சார்பில் சவுமியா அன்புமணி போட்டியிடுகிறார். தனது தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் செய்து வரும் அவர் நேற்று பாப்பிரெட்டிப்பட்டி, ஆ புதுப்பட்டி, ஆ பள்ளிப்பட்டி, கோபாலபுரம், மருக்காலம்பட்டி, பூநத்தம் கிராமங்களில் ஓட்டு சேகரித்தார். பெண்கள் ஆரத்தி எடுத்தும் பூத்தூவியும் சௌமியாவுக்கு உற்சாக வரவேற்பளித்தனர். பாப்பிரெட்டிப்பட்டியில் மக்களோடு மக்களாக நின்று ஓட்டு சேகரித்த சௌமியாவிடம் திடீரென அப்பகுதி இளைஞர் ஒருவர் விளக்கம் கேட்டார். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாத மத்திய பாரதிய ஜனதா அரசுக்கு ஏன் ஆதரவு தந்துள்ளீர்கள் என கேட்க, மத்திய அரசு சொல்லவில்லை, தமிழக அரசுதான் நடத்தவில்லை என சௌமியா விளக்கம் அளித்தார். அவர் பேசிக் கொண்டிருந்த போதே இளைஞரின் கேள்வியால் அங்கிருந்தவர்கள் சிரித்தபடி அவரை விரட்ட இளைஞர் திரும்பிக் கூட பார்க்காமல் ஓட்டம் பிடித்தார்.
கேட்டாரா? இதுக்கு ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தினா தான் பத்து புள்ளி அஞ்சு வாங்கி கொடுப்பேன்னு சொல்லி அவங்க சொன்னாங்களா? ஜாதி வாரி கணக்கெடுப்பு வந்து நடத்தக்கூடாதுன்னு சொன்னது யாரு? மத்திய அரசு. அவங்களுக்கு ஏன் ஆதரவு தெரிவிக்கிறீங்க?
ஜாதி வாரிக்கு அவங்க இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்க. இங்கதான் இந்த தமிழ்நாட்டுல நடத்த மாட்டேங்கிறாங்க. அதனாலதான் அவங்களோட சேரல.
தொடர்ந்து மக்களிடம் பேசிய பாமக வேட்பாளர் சௌமியா, தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாததால் தான் நாம் அவர்களோடு கூட்டணி வைக்கவில்லை என்றார். இதை அந்த இளைஞருக்கும் மற்றவர்களுக்கும் சொல்லுமாறு கேட்டுக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றார்.